உலகமே என்ன தோன்றல, ஆனா உலக தோற்றத்துக்கு முன்னாடியே முன் குறிச்சிட்டாராம். என்னன்னு குறிச்சிட்டாராம்? இவங்களாம் என் பிள்ளைங்களா இருக்க போறாங்கன்னு குறிச்சிட்டாராம். சுவிகார புத்திரர்னா சன்ஸ் அண்ட் டாட்டர்ஸ்னு உலக தோற்றத்துக்கு முன்னாடியே ஆண்டவர் மனசுல யார் இருந்தானா பிள்ளைகள் தான் இருந்திருக்கிறார்கள். அவர் உலக தோற்றத்திற்கு முன்னே என்னை தெரிந்து கொண்டார். என்னை உலக தோற்றத்திற்கு முன்னே தெரிந்து கொண்டபடியே. அடுத்த வசனம் வாசிங்க, ஐந்தாம் வசனம். எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். யாராக முன் குறித்திருக்கிறாராம்? தமக்கு சுவிகார புத்திரராகும்படி என்ன பண்ணியிருக்கிறாராம்? கவனிங்க கவனிங்க, நீங்க இதை மிஸ் பண்ணிடக்கூடாது. உலகமே என்ன தோன்றல, ஆனா உலக தோற்றத்துக்கு முன்னாடியே முன் குறிச்சிட்டாராம். என்னன்னு குறிச்சிட்டாராம்? இவங்களாம் என் பிள்ளைங்களா இருக்க போறாங்கன்னு குறிச்சிட்டாராம். சுவிகார புத்திரர்னா சன்ஸ் அண்ட் டாட்டர்ஸ்னு உலக தோற்றத்துக்கு முன்னாடி ஆண்டவர் மனசுல யார் இருந்தானா பிள்ளைகள் தான் இருந்திருக்கிறார்கள். ஆண்டவருடைய மனசுல சர்ச் இல்ல, ஆண்டவருடைய மனசுல டினாமினேஷன் கிடையாது, ஆண்டவருடைய மனசுல பிலாசபி கிடையாது, ஆண்டவருடைய மனசுல இன்ஸ்டிடியூஷன் கிடையாது. ஆண்டவருடைய மனசுல யார் தெரியுமா இருந்திருக்காங்க? என் கண்ணு முன்னாடி பிள்ளைகள் இருக்கணும், சன்ஸ் அண்ட் டாட்டர்ஸ். சுவிகார புத்திரர் ஆகும்படி முன் குறித்திருக்கிறார். அப்ப காட்ஸ் பிளானே ஃபேமிலி அண்ட் சில்ட்ரன். தேவனுடைய கனவே என்னவா இருந்திருக்குதுன்னா குடும்பமும் பிள்ளைகளுமாகத்தான் தேவனுடைய கனவாகவே இருந்திருக்கிறது. இன்னைக்கு நான் இதெல்லாம் சொல்லும்போது உங்களோட வந்து கனெக்ட் பண்ணுவேன். சி ஏதோ உட்காந்து பரிதாபமா வசனம் கேட்குற மாதிரி உட்காந்துருக்கிறீங்க. உங்களை பத்தி தான் பேசுறேன், நீங்க தான் அவருடைய கனவுன்னு பேசுறேன். You are the dream of God. You are the dream of God. You are the dream of God. கனவுக்கு வந்து லாஜிக் இருக்கணும்னு அவசியமே இல்லை. கனவுக்கு வந்து ஒரு வடிவம் இருக்கணும்னு அவசியமே இல்லை. என்ன வேணா கனவு காணலாம் நீங்க. அதாவது யார் நிறைய கனவு காணுவாங்க, யார் நிறைய ஆசைப்படுவாங்க, ஆசைப்படுறதெல்லாம் யார் பேசுவாங்கன்னா குழந்தைங்க தான் என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய பேசுவாங்க. அதனால தான் பிள்ளைங்க விவரம் தெரியாதப்ப அப்பா அம்மாட்ட என்ன சொல்லணும்னா நம்ம ஃப்ளைட் வாங்கலாம்னு சொல்லும். ஆனால் விவரம் தெரிஞ்சதுக்கப்புறம் ஃப்ளைட்டை பற்றி பேசாது. ஏன்னா இக்னரன்ஸில் நிறைய கனவு காணுவோம். இக்னரன்ஸில் வந்து எல்லாமே நமக்கு கனவு. குழந்தைங்க பாருங்க கனவு ரொம்ப காணுவாங்க. அவங்க பேசல பேசல ரொம்ப உயரமாக பேசுவாங்க. ஆனால் அறிவு வர வர பேச்சு என்ன ஆகுது? குறையுது. லாஜிக்கல் திங்கிங் நிறைய வந்துடுது. சின்னதில் நம்ம ஃப்ளைட் வாங்குவோம், ட்ரெயின் வாங்குவோம்னு பேசுகிற குழந்தை இப்போ சைக்கிள் வாங்குறதுக்கே யோசிக்குது. ஏன்னா நம்மள்ட்ட அந்த அளவுக்கு பணம் இல்லை. ஆனால் இயேசு சொல்றாரு, சிறு பிள்ளைய போல இருந்தீங்கன்னா ராஜ்யத்தில் பெரிய ஆள் ஆகலாம் தெரியுமா? ராஜ்யத்தில் உனக்கு கனவு காண தெரியணும். ஆமென். ராஜ்யத்தில் பணம் தேவை கிடையாது. கனவு கண்டு விசுவாசிக்க தெரிஞ்சா அவங்க வாழ்க்கையில நடக்கும். So God dreams before the foundations of the world.
உலகத்தை ஸ்தாபிப்பதற்கு முன்பாக, உலகத்தை உண்டாக்குவதற்கு முன்பாக தன்னுடைய மனதிலே நினைத்து முன்குறிக்கிறார். தமக்கு முன்பாக நீங்களாம் யாரா இருக்கணுமா? சுவிகார புத்திரர் ஆகும்படி. அப்படின்னா சன்ஸ் அண்ட் டாட்டர். புத்திரர்னா புத்திரர்னா மகன் மகள்கள். நீங்க கர்த்தருக்கு முன்னாடி சுவிகார புத்திரர்கள் ஆகும்படி அவர் உலக தோற்றத்துக்கு முன்னாடியே முன் குறிச்சிட்டார். அப்படின்னா ஆண்டவர் மனசுல எல்லாம் யார் தான் இருந்திருக்காங்கன்னா நம்ம குடும்பம், நம்ம பிள்ளை. Nothing more than that. அதை விட பெருசா ஆண்டவருக்கு ஒன்றும் இல்லை. என் புள்ள என் பையன் எனக்கு முன்னாடி இருக்கணும். இந்த ட்ரீம்ல தான் எவ்ரி திங் பிகேன். எல்லாமே எங்க தொடங்குதுன்னா தேவனுடைய கனவில் தொடங்குகிறது. அந்த கனவு எப்படி இருக்குன்னா என் பையன் என் புள்ள, என் பையன் என் புள்ளன்னு தொடங்குது. ரைட். இப்போ மனசுல பையன் புள்ளன்னு நினைச்சவரு இப்ப பையன் புள்ள வந்தா எங்க இருப்பாங்க? அவர் அவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? அதரிசனமான தேவன். God is an unseen God. He is the beginning. He is the life source. தேவன் வந்து எல்லாத்திற்கும் முந்தினவர். அவருக்கு உட்கார, இப்ப நீங்க உட்கார்ந்துருக்க மாதிரி அவருக்கு சேர் தேவை கிடையாது. நீங்க நிக்கணும்னா உங்களுக்கு ஒரு ஃப்ளோர் வேணும், அவருக்கு ஃப்ளோர் தேவை கிடையாது. He is spirit. He exists all by himself. அவர் அவராகவே இருப்பார். அவர் எதையும் சார்ந்தவர் அல்ல. He is God by himself.